வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்னாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலுக்கு. இன்றைய திதி அதிகாலை பன்னெண்டு நாற்பத்தி ஆறு வரை அஷ்டமி, பின் நவமி. இன்றைய நட்சத்திரம் காலை எட்டு ஐம்பத்தி ஆறு வரை உத்திரம் நட்சத்திரம், பின் அஸ்தம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூணு வரை சித்த யோகம், பின் மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலையை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். பயணங்களால் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். இன்றைய நாள் ஊக்கம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருள் சேர்க்கை உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுவதால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். விளையாட்டு விஷயங்களில் பொறுமையுடன் கையாளுவது நல்லது. இன்றைய நாள் அமைதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணிகளில் மேன்மை உண்டாகும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றி அமைப்பீர்கள். இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடக ராசிக்காரர்களுக்கு கடினமான விஷயங்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள். சிறுதூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஓய்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். நண்பர்களின் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் மறதி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பழைய சிந்தனைகளின் மூலம் செயல்களில் ஒரு விதமான தடுமாற்றம் உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வித்தியாசமான பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். தற்பெருமையான பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய நாள் நம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவு செலவுகளில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்திருந்த நன்மை கிடைக்கும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். தெய்வீக பணிகளில் ஈடுபடுவதற்கான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் பகை நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். மேல்நிலை கல்வியில் தெளிவு கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் சஞ்சலங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் சேமிப்புகள் குறையும். சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பகிர்வதில் கவனத்துடன் இருந்து வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் துரிதம் அதிகரிக்கும். மருமகன் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் அனுபவம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். வெளி உலக அனுபவங்களால் மாற்றம் உண்டாகும். புதிய அனுபவங்களால் புத்துணர்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த பணிகளை சாதகமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் வரவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களிடத்தில் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. எதிலும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வம் இல்லாத சூழல் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனதளவில் புதிய உற்சாகம் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த தயக்கம் குறையும். இன்றைய நாள் ஆசைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.